எல்லாருக்கும் வணக்கம். என்னையா இது கொத்தடிமை லிஸ்ட் நின்றுட்டே போகுது. எனக்கு தெரிஞ்சு 2026 தேர்தல் முடியறதுக்குள்ள இந்த சினிமா வட்டாரத்துல தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக எத்தனை கருப்பாடு இருக்கோ ஒட்டு மொத்தமா, அதாவது திமுகவோட அடிமைகள் எத்தனை இருக்கோ எல்லாமே ஒட்டு மொத்தமா வெளியில வந்து கதற போகுது. ஸோ திமுக அதுதான் ரெடி ஆயிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தங்களா களத்துல இறங்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் இன்னைக்கு ஒருத்தர் வந்து கதறிருக்காரு. யார் கேட்டீங்கன்னா முருங்கைக்காய் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வரல ஒரு நடிகர், அவர் தான் பாக்கியராஜ். ஸோ அவருடைய படங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனமா கொஞ்சம் அறிவுபூர்வமாகவே இருக்கும். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இவர் கொஞ்சம் புத்திசாலி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா என்னதான் திரைப்படங்கள்ல தான் புத்திசாலித்தனத்தை காட்டினாலும் நிஜத்துல சுய தேவைக்காக நம்ம முட்டாளா கொத்தடிமையா மாறுற நிறைய கூட்டங்கள் இவர் ஒருத்தர்னு இப்பதான் எனக்கு தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி இதே வாய் ஒரு கட் பண்ணி ஒரே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்ல ஒரு 2-3 வருஷம் முன்னாடி போயிருந்தீங்கன்னா, அதாவது அரசியல்ல மட்டும் தான் வாரிசுகள் உடனே ஒரே ஓவர் நைட்ல மேல வந்துடுறாங்க, ஆனா சினிமாலாம் அப்படி வர முடியல, வாரிசுகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு இதே வாய் பேசியிருக்கு. அதை இப்போ நம்முடைய தோழர்கள் எடுத்து போட்டாங்க. ஸோ இப்போ அப்படியே கட் பண்ணி இப்போ அவர் மகளாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல சினிமா பட வாய்ப்புகள் இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காரா. ஸோ இப்போ அவருடைய தேவை யாருக்கு தேவைப்பட்டு உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. இன்னைக்கு மேடையில வந்து பேசுறாரு அப்படியே மாத்தி, எதையா குடும்ப அரசுன்னு சொல்ற? அவர் எத்தனை ஆண்டு காலமா பாத்தீங்கன்னா அந்த கட்சியிலேயே இருந்து பாடுபட்டு, அவர் என்ன முந்தா நாள் கட்சியை சேர்ந்து நேற்று உடனே முதலமைச்சர் ஆயிட்டாரா? அவர் எத்தனை ஆண்டு காலமா அந்த கட்சியிலேயே வந்து பாத்தீங்கன்னா பாடுபட்டு இருக்கா தெரியுமா, உழைச்சிருக்கா தெரியுமா? அவர் கல்யாணம் புதுசுல கூட நிம்மதியா இருக்க முடியல, மிசால ஜெயில போயிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்ல, இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பரூக் அப்துல்லாவா அவருடைய மகனும் பாத்தீங்கன்னா 35 வயசுல வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆயிட்டாரு. முலாயம் சிங் யாதவ் அவருடைய மகனும் பாத்தீங்கன்னா 37 வயசுல முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஆனா இவரு முதலமைச்சர் அவருக்கு 67 வயசு ஆயிருக்குது, அது வரைக்கும் கட்சியிலேயே கடந்து போராட்டம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஸோ இதை கேட்ட உடனே நான் ஒரே ஒண்ணு ஒரு புத்திசாலித்தனமா அந்த பாக்கியராஜ் அதுக்கு மட்டும் ஒரே ஒரு பதில் சொல்லியிருக்கேன். அதாவது மு க ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அவருடைய மகனா இல்லைன்னா இந்த 67 வயசுலயாவது அவர் முதலமைச்சர் ஆயிருக்க முடியுமா? அந்த ஒரே கேள்விதான். அதே மாதிரி கனிமொழி அவர்கள் கலைஞருடைய மகளா இல்லைன்னா இந்த கட்சியில இவ்வளவுக்குள்ள உயரிய பதவி அவங்க கிடைச்சிருக்குமா? இந்த ரெண்டுக்கு மட்டும் ஒழுங்கா உண்மையா மனசை சொல்லி இந்த பாக்கியராஜ் பதில் சொல்லணும். அது என்ன முரட்டு முட்டா எப்படி கொத்தடிமையா இருக்குல்ல உங்களுக்குலாம் அவளுக்குள்ள என்ன சந்தோஷம் கேட்காம ஊருக்கு தான் பேச முடியுங்களா? திரைப்படங்களை மட்டும் அப்படி புரட்சிகரமா அப்படி சமூக நீதியை தெருக்கி விட்டு இவரு மட்டும் இல்லை, நிறைய இந்த சமூக புரட்சி பண்ற டைரக்டரா நான் பாக்குறேன், நிஜத்துல அப்படியே மண்டி போடுறீங்களே எப்படி? இல்ல இதை சொல்லும் போது இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்ல நினைக்கிறேன். அதாவது காதல் திரைப்படங்கள்னா யாரு வேணா யார் வேணா காதலை பண்ணா ஜாதி போகக்கூடாது மதம் போகக்கூடாதுன்னு சொல்லுவார்ல சேரன், அவரு பாரதி கண்ணம்மா படம் எடுத்தார்ல புரட்சிகரமா, அவருடைய மகள் லவ் பண்ணி போகும்போது என்ன குதி குச்சா தெரியுமா, எப்படி கிடந்து புரண்டு அழுது அவங்க கூட எல்லா புரட்சிகர டைரக்டரும் அவருக்கு தோளோட தோள் நின்று அவர் மகளை இவரோட சேர்த்து விட்டாங்க. ஸோ அப்போ ஊருக்கு தான் எல்லா உபதேசமும். இந்த பாக்கியராஜெல்லாம் நான் வேற மாதிரி நினைச்சிருந்தானா இவ்வளவுக்குள்ள கொத்தடிமையா இருப்பாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. அது என்ன குழப்பம் கேட்க, அப்போ உங்க சுய தேவைக்காக இந்த மக்கள் எப்படி வேணா போகலாம். அது எப்படி கொஞ்சம் கூட கூச்சுநாச்சமே இல்லாம அது குடும்ப அரசியலான்னு கேட்கறீங்க. அப்ப குடும்ப அரசியல் இல்லாம என்னது?
இல்ல சரி, இப்போ அடுத்த உதயநிதி வந்துட்டார்ல, எப்படி துணை முதலமைச்சர் ஆனாரு? நேற்று கட்சி வந்து இன்னைக்கு துணை. அப்போ அந்த கட்சியில நான் கேட்கறேன், அவர் கட்சிக்காக பாடுபட்டா சொல்றீங்களா? திமுக அந்த கட்சிக்காகவே பாடுபட்ட அன்பழகன்ல இருந்து இப்ப துரைமுருகன் வரைக்கும் எத்தனை பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் அந்த பதவி கொடுக்காம ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் போச்சு இல்ல, அது எப்படி போச்சு? அது எப்படி ஊர்வலத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயத்த நீங்களாம் எப்படி வந்து பாத்தீங்கன்னா அதை ஒரு கொஞ்சம் கூட அதை ஒரு பொருட்டே படுத்தாம அப்படியே அடிச்சு விடுறீங்க. எதையா குடும்ப அரசியல் சொல்ற அப்படின்ட்டு. யோ, உங்களுக்கெல்லாம் சினிமால மட்டும் தான் புரட்சிகரமா எடுக்க தெரியும். அந்த மனுஷன் சினிமால மட்டும் இல்ல, நிஜத்துலயும் இந்த மக்களுக்காக இறங்கியிருக்காரு அந்த மனுஷன். அவர் தான் உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதாநாயகனா உண்மையான கதாநாயகன் தளபதி விஜய் அவர்கள் தான். ஏன்னா இவ்வளவுக்குள்ள வலிமையா இங்க தமிழ்நாட்டுல மாநிலத்துல ஒரு திமுக ஆட்சி, அங்க சர்வாதிகாரமா அங்க ஒரு bjp இவ்வளவுக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கும்போது அதை எதிர்த்து தன்னந்தனியா ஒரு இவ்வளவு பெரிய கட்சியை ஆரம்பிச்சுட்டு ஒரு அரசியலமா கொண்டு வராருல, அதுக்குன்னே ஒரு தனி கட்சி வேணும். அதனாலதான் திரும்ப திரும்ப நான் தளபதி விஜய்க்கு சப்போர்ட் பண்றேன். ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் அல்ல முரண்பாடுகள் இருந்தாலும் சரி, அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது ஏன் நம்ம தளபதி விஜய் சப்போர்ட் பண்றோம், சும்மா வெறும் கதாநாயகன் அப்படின்னு சப்போர்ட் பண்ணல. ஏன்னா அவரை மாதிரியே இந்த ரசிகர் பலம் கொண்ட உச்சரித்த மக்கள் எவ்வளவு நடிகர் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். குறிப்பிட்ட 2-3 நடிகர் இருக்காங்க. ஆனா அவங்களுக்குலாம் இந்த கட்ஸ் வரல, தெரிஞ்சுக்கணும். எதுக்கு நமக்கு இந்த தேவையில்லாது அதுல போயிட்டு செலவழி ஏகப்பட்ட பிரச்சனை கொடுப்பாங்க, ஏகப்பட்ட தொல்லை கொடுப்பாங்க அப்படின்னு நமக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டு இருந்தா நம்ம கோடி கோடி சேர்த்து நம்முடைய மூணாவது தலைமுறை பேரன் பேத்தி வரைக்கும் சொத்து வைக்கலாம் அப்படின்னு எண்ணாம எனக்குன்னு ஒரு ஃபேஷன் இருக்கு, நான் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு போகாம இறங்கியாச்சு, இதுல இறங்கி பாத்துறணும், அடிச்சிடணும், என்ன ஆகணும், நம்ம மண் நம்ம ஆளணும். வேற என்ன பெரிய ஆசை விஜய் அவருக்கு இருக்கும்? என்ன அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்காரணும், ஓகே தானே? அது தமிழ் மாநிலத்துல பிறந்த தமிழ் மகன் எல்லாருக்குமே அந்த உரிமை இருக்குல்ல. அந்த உரிமையை கேட்டு அந்த தகுதியுள்ள ஒருத்தன் வரும்போது அதை ஏன் தடுக்கணும்? இறங்கி பார்க்கணுமே. ஏன் ஒரே குடும்பம் தான் மாறி மாறி இங்க ஆளணுமா அந்த தமிழ்நாட்டை? ஏன்னா அவங்க தான் பட்டா போட்டு கொடுத்துருக்கா. இப்படிப்பட்ட ஆட்கள் இவ்வளவுக்குள்ள புத்திசாலித்தனமான திரைப்படங்களை இயக்குன இந்த மாதிரி முட்டாள்களை இப்படி வந்து பாத்தீங்கன்னா என்ன புரியல. ஏன் வந்து பாத்தீங்கன்னா கொத்தடிமையா இருக்கீங்க? அப்போ உங்களுடைய புரட்சிகரம்னா அந்த எழுத்துக்களை மட்டும் தான் காட்டுவீங்கன்னா என்ன பாக்கியராஜ் இப்படி வந்து பாத்தீங்கன்னா? ஏன்னா சத்யராஜ் யாருமே பாத்தீங்கன்னா அவர் மகளுக்காக அந்த ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி சீட்டுக்காக மொட்டை மொட்டை எடுக்காரு. இவரு அவர் மகனுக்காக. ஏன்னா மகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப சினிமா பட வாய்ப்புலேயே ஒழுங்கா சரியா இல்லைல்ல, அதனால எப்படி ஏதாவது பேசினா ஏதாவது வாய்ப்பு கொடுப்பாங்கல்ல. என்ன பொழப்பு! அதுக்காக ஒரு நாட்டுல என்ன வேணா நடக்கலாம். என்னத்த சொல்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய கருப்படங்கள் வெளியே வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த கதறலுக்கு பதில் கொடுக்க மட்டும் நான் இந்த வீடியோ பதிவு போடலை. அதாவது இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம், தமிழ்நாடு முழுக்க தமிழர் வெற்றி கழகம் ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒன்றிய அரசை கண்டிச்சு, அதாவது கேட்டீங்கன்னா இந்த waqf board திருத்த அந்த சட்ட மசோதா இருக்குல்ல, அதை வந்து திரும்ப பெறணும், அதை அமல்படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த போராட்டத்தை பத்தி, இந்த போராட்டம் பண்றது தமிழக வெற்றி கழகத்துக்கு உண்மையிலேயே நல்லது, வரவேற்க வேண்டியது. ஏன்னா நம்ம வந்து எதிர்த்தாச்சு, இனிமே இறங்கி அடிச்சா மட்டும்தான் அரசியல்ல நம்ம வளர முடியும். ஸோ அதனால இதை வந்து வரவேற்கிறேன். ஆனா இந்த waqf போர்டு திருத்த சட்ட மசோதாவில் இந்த இஸ்லாமிய மக்களுக்கு உண்மையிலே அதுல வந்து பார்த்தீங்கன்னா அதுல பாதிப்பு இருக்கு, இல்லை இது தேவையில்லாது அப்படிங்கிறத பத்தி முழு விவரம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே சரிவர எனக்கு தெரியல. சொல்லலாம் அந்த விவரங்களை பத்தி தெரியாம நம்ம அதை பத்தி உள்ளுக்குள்ள நான் பேச வரல. ஆக்சுவலா இதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரருடன் சேர்ந்து தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். தமிழக வெற்றி கழகத்துடைய வளர்ச்சிக்கு தேவை தளபதி விஜய் சரியான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஏன்னா அப்படி அடிச்சாதான் தமிழக வெற்றி கழகம் வளரும். ஓகேவா? இந்த விஷயத்துல நான் ஒன்னே சொல்ல வரேன். அதாவது அந்த சட்டத்திற்குள்ள நம்ம போக விரும்பல. ஆனா அதாவது ஒரு ஆர்ப்பாட்டத்தை நம்ம முன்னெடுத்து பண்ணுறோம், ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுக்கணும்னா அதை பத்தி முழு விவரங்களை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க நல்லது. அதாவது நான் இதை யாருக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் சொல்றேன். என்ன கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி நேற்று தான் நான் அவரை பத்தி பொழுது பேசியிருந்தேன். அதாவது பொதுக்குழுல கொஞ்சம் நல்லா பேசியிருந்தார். இது வரைக்குமே வெளியில எங்கேயுமே அவருக்கு பேச தெரியாது, கேட்டாலே ஓடிடுவாரு. ஏன்னா தளபதி சொல்லுவார் தளபதி சொல்லுவார்னு பேசுவாரு. சரியா வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகளோட சொல்ல தெரியாது. ஆனா அன்னைக்கு பொதுக்குழுல கொஞ்சம் உடச்சி பேசினாரு, பரவாயில்ல இனிமேல் தெரியும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். ஸோ அதை கூட அதுல வந்து பார்த்தீங்கன்னா பலூன்ங்கிற வார்த்தை பேசி நிறைய பேர் அதை எடுத்து ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கியிருந்தாங்க. ஓகேவா? அவங்க வந்து எதனாலும் ட்ரோல் மெட்டீரியல் ஆக்குவாங்க, சரி விட்டுருங்க. ஸோ ஆனால் இன்னைக்கு நிருபர் உங்களுக்கு தெரியும், அதாவது நல்லா பேசுறவங்களே கிடுக்குப்பிடி போடுவாங்க நிருபர். ஸோ அவங்க சாதாரண ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. அதாவது இந்த waqf போர்டு திருத்த சட்ட மசோதா பத்தி நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சு நீங்க போராட்டம் பண்றீங்களா, அதுல எந்த சரத்துல இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இருக்குன்ட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ உண்மையிலே அதை வந்து அந்த சரத்தை கூட சொல்ல வேண்டாம். உண்மையிலே இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிராக இருக்கு, இதனால இஸ்லாமிய சமூகத்துல பாதிப்பு இருக்குன்னு சொல்லி அங்க ஒரு பொதுச் செயலாளராக ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லணுமா வேண்டாமா? நீங்க அறிவிச்சிட்டீங்க, ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிட்டீங்க. அப்ப கேள்வி வைக்கும் போது ஒரு சாதாரண நிறைய கேள்வி தான், ஒரு ரெண்டு கேள்விகளுக்கு ஸ்ட்ராங்கா ஒரு பதிலடி, இந்த இதனால பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லணுமா வேண்டாமா? பொத்தம் பொதுவா உங்க சொத்துல அவங்க எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஓட போறாரு. அவன் தெளிவா ஒரு ரெண்டு கொஸ்டின் தான் கேட்கறாங்க அந்த நிருபர்கள். ஸோ அதுக்கு ஸ்ட்ராங்கா நீங்க ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுக்கணும், அதை பத்தி தெரிஞ்சுட்டு வர வேண்டாமா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே இது ஒரு பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆகும். நீங்க என்ன பாத்துட்டு இருங்க, நம்ம அடுத்த அதை எடுத்து பெருசா ட்ரோல் மெட்டீரியல் ஆக்குவாங்க. ஏன்னா அவங்க பேசிக்கா நிருபர் ரெண்டு ரெண்டு கேள்வி, இப்போ ரெண்டு கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்ணுங்க, பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்க போங்க, அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா அவர் கேட்ட ஒரே கேள்வி தான் கேட்டார், எந்த சரத்துல இஸ்லாம் சரத்துக்கு எதிராக இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதை தெரிஞ்சுட்டு நீங்க சொல்லணும்ல. ஏங்க இதெல்லாம் இப்படி வந்து அந்த சட்டத்தை அப்படி பண்ணிருக்காங்களே, இந்த சட்டத்தை இப்படி இருக்கு, இதனால அந்த மக்களுக்கு பாதிப்பு இருக்கு, ஸோ இதை ஏன் இப்படி இப்ப என்ன தேவை வந்துச்சு, இதை அமல்படுத்த வேண்டியது, சட்ட திருத்தம் பண்ண வேண்டியது என்ன வந்துருச்சு, யாருக்குமே இருந்தது இப்படி தானே இருக்கு, இப்ப எதுக்கு இதை திருத்தணும் அப்படின்னு பேசணுமா வேண்டாமா? நான் மனசுல இருந்து பேசக்கூடியவன், நல்லா புரிஞ்சு விடணும். நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், என்னுடைய தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அப்படிங்கும்போது அதை பேசாம அவர் அப்படி நழுவி போறது நல்லாவா இருக்கு? நீங்க பொதுச் செயலாளர் ஆக்சுவலா சொல்ல போனீங்கன்னா தமிழை வச்சுக்கிறதுல உள்ள சகோதரிகள் நிறைய பேர் அந்த வெவ்வேறு இடங்கள போராட்டம் நடக்கல, அங்க அவங்க தெளிவா பேசுறாங்க, இந்த சட்டத்தை இதனால பாதிப்பு இருக்கு அப்படின்னு. அது ஓகே, அவங்க பேசுறாங்க. ஆனா பொதுச் செயலாளருங்கிறவர் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வரணும்ல. ஸோ அதான் சொல்றேன், கொஞ்சம் தெரிஞ்சுட்டு வாங்க. இப்போ இந்த போராட்டம் பண்ண போறீங்க நாளைக்கு அப்படின்னா, ஸோ இதுல இப்போ ஏன்னா உங்களுக்கு தெரியும் எப்படிலாம் கேள்வி வைப்பாங்க, நிருபரும் தெரியும். ஸோ நீங்க எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ண தேவையில்ல. ஸோ அவங்க மடக்கி மடக்கி கேள்வி வைப்பாங்க. ஆனா நீங்க ஒரு ஆக்சுவலா ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்கணும், அதான் சொல்லணும்ல. இது இப்படி இருந்துச்சுங்க இந்த சட்டம், இதை வந்து இப்படி மாத்தினாங்க, அதனால வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு போகணுமா இல்லையாமா?
ஸோ அது தெரியாம போறது பார்த்தீங்கன்னா தமிழை வச்சுக்கிறதுலேயே அவங்க எள்ளி நகையிறதுக்கு தான் வரும். யாருக்குமே ட்ரோல் கண்டென்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எதுக்குறவங்க விமர்சனம் பண்ணுவாங்க, என்ன பண்ணாலும் விமர்சனம் பண்ணுவாங்க, அவனும் விட்டுருங்க. பொதுவாக தமிழை வச்சுக்காத ரசிச்சு தமிழை வச்சுக்கிற தளபதி விஜய் அவர்ல இங்க ஆட்சி அமைக்கணும் 2026 அப்படின்னு விரும்பக்கூடிய மக்கள் இருக்காங்களே. ஸோ அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதே மாதிரி தான், அதாவது அண்ணாமலையில் இவ்வளவுக்குள்ள கீழ்த்தரமா ஆபாசமா தளபதி விஜய் விமர்சிக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்துட்டு அப்படியே தான் போனாரு. சடனா இவரெல்லாம் தளபதி விஜய் விமர்சனம் மட்டும் என்ன தகுதி இருக்கு அப்படின்னு ஒரு பாயிண்ட் அடிக்கணும்ல, ஒரு வார்த்தையாவது கடுமையா நீங்க வந்து அது பாயிண்ட் அடிச்சுட்டு நீங்க போகணும். ஸோ அப்பதான் அந்த பொதுச் செயலாளருக்கே தகுதியா இருக்கும், நல்லா இருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன் கொஞ்சம். ஸோ அதுக்கப்புறம் ஆக்சுவலா இதுக்கு எதிர்த்து போராட வேண்டியதே முதல் இடத்துல திமுக தான். நாங்க இஸ்லாமிய சகோதரத்துக்கானவங்க, நாங்க சிறுபான்மையர் மக்களுக்கானவங்க பொங்குற திமுக ஆகட்டும் விடுதலை சிறுத்தை கட்சி ஆகட்டும் இவங்களா முதல்ல அதை எதிர்த்து போராடணும். அதிகாரத்தில் இருக்குது அவங்க தானே. ஆக்சுவலா அங்க போயிட்டு 39 பேர் இருக்காங்கல்ல, அங்க போயிட்டு எதிர்த்து வச்சீங்க. சரி, அங்க பேசினா போட்டோமா, இப்ப அவங்க அமல்படுத்திட்டாங்க, உங்களுடைய பவர் என்ன? உங்களை ஓட்டு போட்டு அந்த இஸ்லாமிய சகோதரர்கள் தேர்ந்தெடுத்து என்ன புண்ணியம்? 39 பேர் வந்துமே ஒரு பிரயோஜனம் இல்லையேங்க. ஸோ இப்போ அதுக்கு எதிராக உங்களை மீறி அவங்க வந்து அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டாங்கன்னா அப்ப நீங்க எதுக்கு உங்களுக்கு மக்கள் ஓட்டு போடணும்? நீங்க வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சீங்க, இருந்தாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமான எண்ணிக்கையில அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை பயன்படுத்தி, நான் அதாவது சட்ட திருத்த மசோதாக்குள்ள எப்படி சட்டம் இருக்கு அதை பத்தி நான் வந்து பேச வரல, ஆக்சுவலா வெளியே நடக்கிறத பேசுறேன். ஆக்சுவலா உங்களை எதிர்த்து ஒரு சட்டம் அங்க அமல்படுத்திட்டாங்கல்ல ஒன்றிய அரசு, அப்பனா நீங்க தானே முதல் முதலாக அதை திரும்ப பெறும்னு சொல்லி போராட்டம் நடத்த வேண்டியது யாரு? திமுக அரசாங்கமும் விடுதலை சிறுத்தை கட்சி தான் முதல்ல இறங்கி இருக்கணும். ஸோ ஆனா அவங்க சைட்ல இருந்து மூச்சு சத்தம் இல்லை. ஆனா இவங்க தான் பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்களுக்கான, இவங்க தான் இஸ்லாம் மக்களுக்கான, சிறுபான்மை மக்களுக்கான அப்படி அரசாங்கமா அவங்க பாதுகாவலரா எங்க போனாரு? ஆனா தளபதி விஜய் முதலாளா வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு போராட்டம் பண்றாருல. ஸோ அதாவது நீங்க வந்து என்னதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொம்மையா வந்து ஒரு வேட நாடகம் போட்டு, அதாவது தளபதி விஜய் சொல்ல ஒரு கபட நாடகம் போடுறாருன்னு அதான் திரும்ப திரும்ப ஞாபகத்துல வருது. ஸோ ஆனா இதெல்லாம் அடிச்சாடுற அளவுக்கு தளபதி விஜய் இறங்கிட்டாரு. இனிமேல் சிறுபான்மை மக்கள், இந்த இஸ்லாம் சமூகத்து மக்கள்லாம் தளபதி விஜய்ல கொண்டாட ஆரம்பிப்பாங்க. அதுக்கு உண்டான மார்ச் தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா தளபதி விஜய் அதிரடியா இறங்கிட்டாரு. ஸோ அதனால இது வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. ஸோ இந்த அதிரடி ஆக்ஷன் பிடிச்சிருக்கு, இனிமேல் இறங்கி இப்படி அடிக்கணும். தளபதி விஜய்ல இந்த மாதிரி இறங்கினாருன்னா நல்லா இருக்கும். அது கூடிய சீக்கிரத்தில் அவருமே களத்துக்கு வருவார். ஸோ களத்துக்கு வரும்போது இன்னுமே கதவை சத்தம் வேற லெவல்ல இருக்கும். ஸோ இதை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இதை பத்தி நான் பேசுறதில்ல, ஏதாவது மாற்று கருத்துக்கள் இது எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.